Hello friends, welcome back to my channel. Sindhippomsiragadippom சீரீஸில் இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வார்த்தைகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வார்த்தைகள் அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே it counts. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து நல்ல வார்த்தையும் சொல்லிக் கொடுக்கலாம், கெட்ட வார்த்தையும் சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ நல்ல வார்த்தை எதுதான்ப்பா நல்ல வார்த்தை, எதுதான் கெட்ட வார்த்தை அப்படின்னு சொன்னால், நம்ம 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 வாயிலிருந்து வர வார்த்தைகளில் எது ஒருத்தருக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கோ, எது ஒருத்தரை கஷ்டப்படுத்தலையோ அந்த வார்த்தைகள் எல்லாமே நல்ல வார்த்தைகள். எது வந்து ஒருத்தரை முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்கோ, இல்லை ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துதோ அதெல்லாம் கெட்ட வார்த்தைகள். இப்போ இந்த கெட்ட வார்த்தை நல்ல வார்த்தை அப்படின்ற இது எப்போ தாண்டா வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி காலத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க, ஐ மீன் இப்போ இந்த அவங்களாம் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சைன் லாங்குவேஜில் தான் பேசிக்கிட்டாங்க நம்மளோட மூதாதையர்கள்லாம். அப்போது அவங்க பேசும்போது அவங்க யாரையுமே ஹர்ட் பண்ணிக்கல. சைன் லாங்குவேஜில் பேசும்போது என்ன ஹர்ட் பண்ண முடியும்? வேறஸ் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இப்போ ஒருத்தர் மேலே இருக்கிற வெறுப்பை காமிக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, கொஞ்சம் கத்தி கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சு. கெட்ட வார்த்தைகள் இன் the sense எப்படி சொல்கிறது, எல்லோரும் ரெகுலராக யூஸ் பண்ணுற வார்த்தையிலேருந்து வேறுபட்ட வார்த்தைகளை. இப்போ நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் யூஸ் பண்ணுற கெட்ட வார்த்தைகளோட ரியல் அர்த்தம் என்ன அப்படின்றது உங்களுக்கு நிஜமாவே தெரியுமா? தெரிஞ்சால் நீங்கள் அந்த கெட்ட வார்த்தையை இதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னா, ஒரு 10 பேர் 20 பேர் கூடியிருக்கிற ஒரு அவையில் உங்களால் அந்த வார்த்தையை பேச முடியாது அப்படின்னா அது நிஜமாவே கெட்ட வார்த்தை தான். ஸோ கெட்ட வார்த்தைகள் பேசவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பேசுகிறது பேசாதும் ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம். அதை நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த வார்த்தைகளோட அர்த்தம் புரிஞ்சுட்டு நீங்கள் அதை பேசுனா உங்களோட மதிப்பு, உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை எந்த அளவு மதிப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு பேசுனீங்கன்னா it will be helpful for you to sustain in this society. அதே மாதிரி நீங்கள் இந்த சொசைட்டிக்கு என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்றது உங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த சொசைட்டிக்கு நல்ல நல்ல வார்த்தைகள் கொடுத்தீங்கன்னா உங்கள் சொசைட்டியும் உங்களுக்கு நல்ல நல்ல வார்த்தைகள் திரும்ப கொடுக்கும். நீங்கள் வந்து தேவையில்லாத தகாத வார்த்தைகள் இல்லை அன்பிளசண்ட்டான வேர்ட்ஸ் எல்லாம் சொசைட்டிக்கு கொடுத்தீங்கன்னா சொசைட்டியுமே அதுதான் உங்களுக்கு திரும்ப தரும். ஸோ நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கெட்ட வார்த்தைகள் அப்படின்றது பட்சத்தில் தமிழ் சமுதாயம் வந்து நிறைய கெட்ட வார்த்தைகள் வச்சுருக்காங்க. அதில் சில கெட்ட வார்த்தைகள் வந்து வேறு ஒரு வார்த்தையிலேருந்து மருவி மருவி வந்த வார்த்தைகள். ஸோ அதை வச்சு இப்போ நிறைய பேரை திட்டுறது வந்து அவங்களுக்கு வந்து டக்குன்னு அஜிடேட். இப்போ ஒரு பையனுக்கு ஒரு வார்த்தை சொன்னால் அஜிடேட் ஆகிற வார்த்தைகள்லாம் அந்த மாதிரியான வார்த்தைகள் தான். ஸோ அந்த வார்த்தையை சொல்கிறப்போ இதை சொன்னால் இவன் வந்து இப்போ கோவப்படுவான், நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவான் அப்படின்றதுக்காக அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அன்பிளசன்ட் வேர்ட்ஸ். நம்ம வந்து அந்த மாதிரியான அன்பிளசன்ட் வேர்ட்ஸ் நம்மளோட இப்போ உங்கள் வாழ்க்கை வந்து அழகாக ஒரு பூ மாதிரி, ஒரு பூ மாதிரி எதுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான வாழ்க்கையாக இருக்கணும்னு நீங்கள் நிஜமாவே நினச்சிங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸ், உங்களை சுற்றி உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸ், உங்களுக்குள்ளே இருக்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே தயவு செஞ்சு இந்த அட்லீஸ்ட் இப்போ கூட லேட் ஆகலை, இன்றைக்காச்சும் வெளியே தூக்கி போட்டுட்டு இனிமேல் நான் என் வாயிலேருந்து வர வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக தான் இருக்கும். நான் யாராவது திட்டணுன்னா கூட ஒரு 20 பேர் இருந்தால் கூட அந்த வார்த்தையை சொல்லி திட்டினா யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க அப்படின்ற வார்த்தைகளை நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிவிட்டு அந்த வார்த்தைகளை பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட லைஃப் இன்னுமே அழகாக இருக்கும். எல்லாருமே ஒரு வாழ்க்கை வாழ்கிறது வந்து ஒரு அழகான ஒரு ஃப்யூச்சர் உருவாக்குறதுக்கு தான். நம்ம நல்ல வார்த்தைகள் பேசி நல்ல ஒரு சரௌண்டிங்ஸை க்ரியேட் பண்ணி விட்டுட்டோன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைபை கொடுத்துட்டோன்னா அவங்கக்கிட்ட இருந்தும் உங்களுக்கு அதே தானே கிடைக்கும். ஸோ நம்ம நிறைய மலர்கள் கொடுப்போம், அவங்களும் நம்மள்கிட்ட நிறைய மலர்கள் கொடுக்கறதுக்கு உதவிகரமாக இருப்போம். அதே மாதிரி ஒரு கண்ணாடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் என்ன பேசினாலும் அது வந்து உங்களை பார்த்து பேசுகிற மாதிரி தான். அப்படி தான் சொசைட்டியும். நீங்கள் சொசைட்டியை பார்த்து தப்பு தப்பான வார்த்தைகள் பேசுனீங்கன்னா சொசைட்டியும் உங்களை பார்த்து அதே தான் பேசும். ஸோ நீங்கள் வந்து சொசைட்டியை பார்த்து தப்பான வார்த்தைகள் பேச மாட்டேன், நான் வந்து சொசைட்டிக்கு கைண்டாக இருக்கேன், நான் வந்து சொசைட்டிக்கு லவபுளாக இருக்கேன், சொசைட்டியே என்கிட்ட லவபுளாக இருந்தால் நான் ஏற்றுக்கிறேன், லவபுளாக இல்லாட்டா பாவம் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. ஸோ அவங்க என்றைக்காவது ஒரு நாள் கற்றுக்கிட்டு என்கிட்ட கைண்டாக லவபுளாக இருப்பாங்க அப்படின்றத நம்புங்க. அவங்க மட்டும் என்கிட்ட கைண்டாக இருக்க மாட்டாங்க, நான் ஏன் கைண்டாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன். நம்மளோட மனசு வந்து எல்லாரோட மனசுமே கைண்ட் ஹார்ட் தான். ஸோ நம்மளோட மனசை வந்து நம்ம கைண்டாக அடுத்தவங்களுக்கு காமிக்கிறது மூலமாக நம்மளுக்கும் அந்த மாதிரியான அழகான ஒரு விஷயம் வந்து திரும்ப கிடைக்கும் அப்படின்றத நம்ம நம்பினோன்னாலே பாதி பிரச்சனை வந்து இங்கே வந்து இருக்காது. ஸோ இதில் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, கெட்ட வார்த்தைகள் அப்படின்றது சின்ன பிள்ளைங்க, இப்போ நம்ம பேசுகிறது வந்து குட்டி குட்டி பசங்க கூட அதை வந்து லிசன் பண்ணுறாங்க. ஓகே, நம்மளும் இந்த மாதிரி கோவம் வர்றப்ப இப்படி தான் பேசணும் அப்படின்றத அவங்களுமே நம்மக்கிட்ட இருந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. நம்மள்ட்ட இருந்து கிராப்ஸ் பண்ணுற விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்களாக இருக்கணுமா, கெட்ட விஷயங்களாக இருக்கணுமா? ஸோ சொசைட்டி இந்த சென்ஸ் ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுமே நம்ம வந்து கெடுக்கிறோம்ல. ஸோ நல்ல வார்த்தைகள் பேசுகிறது மூலமாக நல்ல விதமாக எல்லாரையும் நம்மளோட அன்புக்கு கட்டுப்பட்டு நம்ம வைக்கலாம் அப்படின்றது தான். அதே மாதிரி இப்போது யாராவது ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணுறாங்க, அதை ஏய் இங்கே பாரு இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்கிறது மூலமாக அவங்க கரெக்ட் பண்ணுவாங்களா, இங்கே பாருங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் பண்ணால் இந்த பிரச்சனைலாம் வரும் அப்படின்னு கைண்டாக சொல்கிறது மூலமாக ஒருத்தர் திருந்துவாங்களா? நீங்களே யோசிங்க. அப்படி சில பேரை நம்ம வந்து ஹார்ஷாக பேசி தான் திருத்தணும் அப்படின்னா அப்படி அவங்க திருந்துறதுனால ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அப்படி திருந்துறவங்க நம்மக்கிட்ட அந்த வார்த்தைகளை பேச மாட்டாங்க, வேறு சைடு அதே வார்த்தைகளை பேசிட்டு தான் இருப்பாங்க. ஸோ கைண்டாக திருந்துறவங்க மட்டும்தான் எப்பயுமே அந்த மாதிரியான விஷயங்களை பண்ண மாட்டாங்க. அது மட்டும் ரொம்ப ரொம்ப நிஜம். ஸோ நீங்களும் உங்களோட லைஃப்பில் தயவு செஞ்சு நல்ல வார்த்தைகள் பேசுங்க, உங்கள் கூட இருக்கிறவங்கள்ட்ட நல்ல வார்த்தைகள் பேசுங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட நல்ல வார்த்தைகள் பேசுங்க, முக்கியமாக சின்ன குழந்தைங்க முன்னாடி நல்ல நல்ல வார்த்தைகள் பேசுங்க. அவங்களும் நம்மக்கிட்ட இருந்து நிறைய நல்ல வார்த்தைகள் கற்றுக்கிட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது, அதில் கெட்ட வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நல்ல வார்த்தைகள் நிறையா இருக்குது. நம்ம ஏன் நிறைய வார்த்தைகளை சொல்லித்தரலாமே சொசைட்டிக்கு, ஏன் குட்டியாண்ட அந்த கெட்ட வார்த்தைகளை நம்ம சொல்லித்தரணும்? ஸோ நல்ல வார்த்தைகள் பேசுவோம், நல்லதையே பேசுவோம் அப்படின்ற ஒரு சூப்பரான கருத்தை சொல்லிவிட்டு நான் கிளம்பிக்கிறேன்.
sindhippomsiragadippom. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பேசுனதெல்லாம் ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you, bye, see you in the next video.